Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். பெண்களை மட்டும் அசிங்கப்படுத்தும் விஜய் சேதுபதி கமல்ஹாசனே இருந்திருக்கலாம். தாக்கே ஜேம்ஸ் வசந்தன். தற்போது விஜய் டிவியில் மிகவும் பிரம்மாண்டமாக அதுவும் விறுவிறுப்பாக ஓடிக்கொண்டிருக்கும் நிகழ்ச்சிகளுள் பிக் பாஸ் நிகழ்ச்சியும் ஒன்றாக காணப்படுகின்றது. கடந்த 7 சீசனை வெற்றிகரமாக கமல்ஹாசன் இருந்து தொகுத்து வழங்கியதற்கு பின்பாக 8வது சீசனை மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்றார். இந்த நிலையில் களுக்கு முன்னதாக ஏன் கமல்ஹாசன் வெளியேறி இருக்கின்றார் என்ற நிலையில் அவர் AI தொழில்நுட்பம் பற்றி படிப்பதற்காக சென்றிருந்த காரணத்தினால் பிக் பாஸ் 8 சீசனை தொகுத்து வழங்க முடியாமல் இருந்தது. இதன் காரணமாக கமல்ஹாசனுக்கு பதிலாக தற்போது விஜய் சேதுபதி தொகுத்து கொண்டிருக்கின்றார் என்று கூறியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் தற்போது விஜய் சேதுபதிக்கு எதிராக பல நெட்டிசன்கள் உருவாகி இருக்கின்றது. அந்த நிலையில் மக்கள் தெரிவித்திருக்கின்ற நிலையில் இப்போது விஜய் சேதுபதி இருக்கின்ற இடத்தில் கமல்ஹாசனே இருந்திருக்கலாம் என்று பலர் பல விதங்களில் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தன் தற்போது தனது கருத்தையும் தெரிவித்திருக்கின்றார். அவர் கூறுகின்றார், கமல்ஹாசன் இருந்து தொகுத்து வழங்கும் போது அவர் மீது ஒரு சிறு குற்றச்சாட்டே இருந்தது. என்ன குற்றச்சாட்டு என்று சொன்னால், அவர் போட்டியாளர்களை கண்டிப்பதும் இல்லை, அவர்களிடம் மென்மையாக பேசுவதுதான் அவர் மேல் இருந்த குற்றச்சாட்டு. ஆனால் தற்போது விஜய் சேதுபதி நடந்து கொள்ளும் விதமானது மக்களை அதிர்ச்சியாக்கும் செயலாகவே காணப்படுகிறது. ஏனென்று சொன்னால் பெண்களை வைத்துத்தான், அதாவது பெண்களை எல்லோர் முன்னிலையும் அசிங்கப்படுத்தும் ஒரு விதமாகவே காணப்படுகின்றது. அந்த வழியில் நடக்கின்ற போட்டிகளை வைத்துக் கொண்டு அவர்களை கடுமையாக திட்டுகின்றார். அது மட்டுமன்றி பெண்கள் என்று பார்க்காமல் கூட அசிங்கப்படுத்துகின்றார் என்று இவர் கூறியிருக்கின்றார். மேலும் இவர் தெரிவிக்கையில், கமல்ஹாசன் போட்டியாளர்களை மிகவும் மென்மையாகவும் அவர்கள் மனம் கோணாதவாறு பேசும் ஒரு தொகுப்பாளராக இருந்து வந்த நிலையில் தற்போது விஜய் சேதுபதி போட்டியாளர்கள் ஒவ்வொருவரையும் சரமாரியாக பேசுகின்றார் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். பிக் பாஸை 7 சீசன்களாக கமல்ஹாசனும் தற்போது 8வது சீசனை விஜய் சேதுபதி நடத்துவதும் அவரவர் பாணியில் இருப்பதும் அவர்களுக்கு ஆதரவு வழங்குவதும் விமர்சனங்கள் வருவதும் ஒரு இயல்பானதாகவே இருக்கும். அந்த வகையில்தான் கமல்ஹாசன் போட்டியாளர்களிடம் எவ்வாறு நடந்து கொண்டார் என்பதை பார்த்துத்தானே விஜய் சேதுபதி வந்தார். அந்த வகையில் போட்டியாளர்களிடம் உரையாடும் போது கமல்ஹாசனிடம் பண்பு இருந்தது, பொறுப்பு இருந்தது, கருணை இரக்க பண்பு இருந்தது. அது மட்டுமின்றி மதிநுட்பம் இருந்தது, மற்றவர்களை எவ்வாறு கஷ்டப்படுத்தக்கூடாது என்ற ஒரு மனப்பாங்கு இருந்தது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் தற்போது விஜய் சேதுபதி இவற்றையெல்லாம் பார்த்துத்தான் வந்தார். வந்த அவரும் இப்படியான செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார் என்று ஜேம்ஸ் வசந்தன் ஒரு நிகழ்ச்சியின் போது இதனை தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமின்றி அவர் மேலும் கமல்ஹாசனை பற்றி கூறியிருக்கின்றார், அவர் எல்லாரையும் சமமாகத்தான் பார்த்தார், மற்றவர்களை திட்டுவதில்லை, மற்றவர்கள் கஷ்டப்படும்படி எந்த ஒரு வார்த்தையும் பிரயோகிப்பதில்லை, முக்கியமாக எல்லோரையும் சமமாகத்தான் பார்த்தவர். அது மட்டுமின்றி மற்றவர்களை மட்டம் தட்டி கதைப்பதில்லை, தனிப்பட்ட எந்த ஒரு கோபத்தையும் அவர்களுக்கு திணிப்பதில்லை என்று கமல்ஹாசனை பற்றி புகழ்ந்து கூறியிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து இவர் கூறியிருக்கின்றார், தான் சொல்கின்ற அனைத்தையும் புரிந்து கொள்பவர்கள் புரிந்து கொண்டால் நல்ல என்றும் கூறியிருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து அவர் கூறுகையில், அது மட்டுமன்றி பல குற்றங்களை செய்த ஆண்களுக்கு முன்பாக பெண்கள் செய்ததுதான் தவறு என்று சொல்லும் அளவிற்கு இவர் நடந்திருக்கின்றார். அந்த வகையில் பெண்களை மட்டம் தட்டி கதைக்கின்றார். அது மட்டுமன்றி அவர்களையே தான் தான் தவறு செய்தேன் என்று ஒப்புக்கொள்ளும் அளவிற்கு கதைத்து அவர்களை நொறுங்கடித்து அவர்களை இன்னும் கஷ்டப்படுத்தி மகிழ்விக்கின்ற இந்த விடயத்தை நேற்று பார்த்தபோது எனக்கு மிகவும் கவலையாக இருக்கின்றது. இப்படியான இந்த சமூகத்தில் பெண்களின் நிலை இன்னும் மோசமாக மாறும் என்ற நிலை எனக்கு தோன்றுகின்றது. இப்படியான விடயங்களை ஏன் விஜய் சேதுபதி செய்து கொண்டிருக்கின்றார் என்றும் எனக்கு தெரியவில்லை என்று கூறியிருக்கின்றார். அது மட்டுமன்றி வெறி பிடித்த விலங்குகளைப் போல் அந்த பெண்ணை சுற்றி நின்று அந்த பெண்ணை உணர்வளவில் சின்ன பின்னமாக்கியதோடு அந்த ஆண்களுக்கு சிறந்த பங்கேற்பாளர் என்ற விருதையும் நேற்றைய தினம் வழங்கி வைத்தார். இது மக்களது மத்தியில் மிகவும் அதிர்ச்சியை தரக்கூடிய ஒரு தகவலாகவே காணப்படுகின்றது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். அது மட்டுமன்றி போட்டியாளர்களும் என்னையும் உங்களையும் போல் ஒரு மனிதர்கள் தானே, அவர்களும் சிந்திக்கும் செயற்படும் திறன்களை கொண்டவர்கள். அந்த விதத்தில் நீங்கள் அவர்களை இப்படி கஷ்டப்படுத்துவது சிறந்ததல்ல. அது மட்டுமன்றி நீங்கள் நினைத்ததைத்தான் அவர்கள் சொல்ல வேண்டும், நீங்கள் நினைத்த வண்ணமே அவர்கள் கதைக்க வேண்டும் என்று நினைப்பது இது ஒரு தகாத விடயமாகவே காணப்படுகின்றது. அந்த வகையில் இப்படி ஒரு தொகுப்பாளராக இவர் இருக்க வேண்டுமா, தொகுப்பாளராக இருக்கின்றவருக்கு இது அழகா என்ற ஒரு கேள்வியையும் அவர் முன்வைத்திருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து அவர் கூறியிருக்கின்றார், ஒரு நிகழ்ச்சியை பணத்திற்காக தொகுத்து வழங்க வந்தவர் ஒரு கண்டிப்பாகவும் ஒரு மனப்பாங்கு இருக்கின்ற ஒரு நபராகவுமே இருக்க வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து தற்போது விஜய் சேதுபதிக்கு எதிராக பல விமர்சனங்கள் எழுந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் விஜய் சேதுபதி இந்த சீசனை தொடர்ந்து நடத்துவாரா, இல்லாவிடில் இதற்கு பதிலாக வேறு ஒரு தொகுப்பாளர் வர இருக்கின்றாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன் நன்றி.